எல்லா வியாழக்கிழமையும் ஈவினிங் டைமுக்கு மேலே இந்த ஹோட்டலுக்கு ஒரு பெரிய கூட்டமே படையெடுத்து வராங்க. அதுக்கு காரணம் அங்கே வியாழக்கிழமை மட்டுமே கிடைக்கிற ஒரு உணவு. அந்த வியாழக்கிழமை ஸ்பெஷல் ஐட்டம் என்ன, அப்படி என்ன இருக்குது அதில்? ரொம்ப ஆர்வத்தோட ஒரு வியாழக்கிழமை இரவு அந்த ஹோட்டலுக்கு நான் போனேன். அவங்களோட வியாழக்கிழமை ஸ்பெஷல் ஐட்டம் தவிர அவங்களுடைய மெனுவில் இன்னொரு சர்ப்ரைஸும் எனக்கு காத்துட்டு இருந்தது. மெனு போர்டில் வெந்தய தோசை இருந்தது. ஹோட்டல்களில் வெந்தய தோசை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைல் தோசையாக இல்லாமல் வீட்டு முறையில் செஞ்ச தோசையாக வேற அந்த வெந்தய தோசை இருந்தது. வாங்க, நான் சொன்ன ஹோட்டலுக்கு போகலாம். கும்பகோணம் கும்பேஸ்வரர் வடக்கு வீதியில் இருக்கிற மங்களாம்பிகா காஃபி டிஃபன் சென்டருக்கு தான் நான் போயிருந்தேன். கும்பகோணம்னு சொன்னாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வர்றது கடப்பா தான். இந்த ஹோட்டலில் வியாழக்கிழமைகளில் நீங்கள் எந்த டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டாலும் அதோட தொட்டுக்க கடப்பாவை தான் கொடுக்குறாங்க. அன்னைக்கு மட்டும் டிஃபன் சாம்பாரே கிடையாதான், கடப்பா மட்டும்தானா. கும்பகோணம் மங்களாம்பிகா ஹோட்டலில் நீங்கள் எந்த ஐட்டம் சாப்பிட்டாலும் அன்லிமிட்டெட் கடப்பா சப்ளை உண்டு. முதல்ல வெந்தய தோசை சொன்னேன். கூடவே ஒரு பெரிய கப்பு நிறைய கடப்பாவை கொடுத்தாங்க. அது பத்தலைன்னா நீங்கள் எவ்வளவு வேணும்னாலும் கடப்பாவை கேட்டு வாங்கிக்கலாம். கடப்பாவை கண்டுபிடிச்சதே கும்பகோணத்துக்காரங்க தான். அதனால தான் கும்பகோணத்தில் உள்ள ஒரு ஃபேமஸ் ஹோட்டலில் கடப்பாவை சாப்பிடணும்னு நான் ஆசைப்பட்டேன். நிஜமாவே Kumbakonam Kadappa நல்லா தாங்க இருந்தது. வழக்கமாக எந்த ஹோட்டல் போனாலும் டிஃபன் சாம்பாரை தொட்டுட்டு தான் சாப்பிடுவோம். இந்த கடப்பா டேஸ்ட் ஒரு நல்ல மாறுதலாக இருந்தது. நல்லா மசிச்ச உருளைக்கிழங்கு துண்டுகளோட பாசிப்பருப்பு, சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் கலந்து நல்ல வாசனையாக கலக்கலாக இருந்தது கடப்பாவோட டேஸ்ட்டு. கூடவே 2 சட்னி வேற தொட்டுக்க கொடுத்தாங்க. பச்சை மிளகாய் சேர்த்த தேங்காய் சட்னி, அப்புறம் சிகப்பாக இருக்கிற கார மிளகாய் சேர்த்த தேங்காய் சட்னி. இதுவும் கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது. வழக்கமாக தேங்காய் சட்னியும் வெங்காய கார சட்னியும் கொடுப்பாங்க. கும்பகோணம் மங்களாம்பிகால இந்த 2 சட்னி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. வெந்தய தோசை கூட முருகலாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக ஆனால் சாஃப்டாக இருந்தது. வெந்தய தோசை அப்படிதான் இருக்கும், முருகலாக இருக்காது. லேசான வெந்தய கசப்போட ஒரு மாறுதலான டேஸ்ட்ல இருந்தது. அப்புறம் அரிசி உப்புமா சொன்னேன். அந்த உப்புமாவை பார்த்து தான் நான் ரொம்ப கடுப்பாயிட்டேன். பின்ன என்னங்க, இவ்வளவு அளவு கம்மியாக உப்புமாவை கொடுப்பாங்க? அரிசி உப்புமானா நிறைய கொடுப்பாங்க. 2 பேர் ஷேர் பண்ணி பை டூவா சாப்பிடலாம்னு நினைச்சு ஆர்டர் பண்ணினோம். ஆனா வந்தது என்னமோ மினி உப்புமா. என்ன சோதனை இது! துருவின் தேங்காயோட அந்த அரிசி உப்புமா டேஸ்ட் என்னமோ நல்லா தான் இருந்தது. ஆனா 85 ரூபாய்க்கு அந்த அரிசி உப்புமா அளவு ரொம்ப கம்மிங்க. அப்புறம் ஒரே ஒரு இட்லி சொன்னேன். அந்த சிங்கிள் இட்லிக்கும் கடப்பாவை தான் திருப்பி தனியாக கொடுத்தாங்க.
அதோட அந்த சூப்பர் டேஸ்டான ரெண்டு சட்னியும் கொடுத்தாங்க. இட்லி ரொம்ப நல்லா இருந்தது. கடைசியாக ஒரு ஃபில்டர் காஃபி. வெந்தய தோசை, அரிசி உப்புமா ரெண்டுமே ஒவ்வொன்றும் 85 ரூபாய். ஒரு இட்லி 15 ரூபாய், காஃபி 30 ரூபாய். மொத்த செலவு 215 ரூபாய்.